To J P's Fun World.
குட்டீஸ், இன்னைக்கு நாம என்ன கத்துக்க போறோம் தெரியுமா? தமிழ் உயிர் எழுத்துகள். வாங்க ஆரம்பிக்கலாம். அ அன்னம். அன்னம் வெள்ளை நிற பறவை, நீரில் மிதக்கும். ஆ ஆலமரம். ஆலமரம் ஒரு பெரிய மரம், அது நிழல் தரும். இ இல்லம். இல்லம் அழகான வீடு, அது நமக்கு பாதுகாப்பான இடம். ஈ ஈசல். உ உப்பு. உப்பு ஒரு சுவையான மூலப்பொருள், இது உணவை சுவையாக மாற்றுகிறது. ஊ ஊசி. ஊசி ஒரு தையல் கருவி, இது துணிகளை தைக்க உதவுகிறது. ஏ எருது. எருது ஒரு விவசாயி நண்பன், அது பண்ணையில் நமக்கு உதவுகிறது. ஏ ஏணி. ஏணி ஒரு கருவி, அது உயரம் ஏற உதவும். ஐ ஐந்து விரல்கள். ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓடம். ஓடம் ஒரு படகு, அது நீரில் மிதக்கும். ஔ ஔவியம். அ அணில். அணில் ஒரு அழகான விலங்கு, அது கொட்டைகள் சாப்பிடும். ஆ ஆமை. ஆமை மெதுவாக நடக்கும். இ இஞ்சி. இஞ்சி உங்கள் உடலுக்கு நல்லது. ஈ ஈட்டி. உ உணவு. ஊ ஊழியர். ஏ எலுமிச்சை. எலுமிச்சை உங்களுக்கு சக்தியை தருகிறது. ஏ ஏரி. ஐ ஐயா. ஓ ஒளி. ஓ ஓவியம்.
ஔ ஔடதசாலை.
Thank for watching. Don't forget to like and subscribe for more fun learning videos on J P's Fun World.